Good morning students. சுதந்திர தினத்தன்று கால அவகாசம் குறைவாக இருந்தாலும் இரண்டு நிமிடம் மட்டும் எனக்கு பேச அனுமதி கொடுத்தார்கள். சரியாக ஃபோட்டோ வீடியோ எடுக்கலை. இது எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர தினத்தன்று பேசிய ஃபோட்டோ இது. அதுக்கப்புறம் வித்யா மந்திர் ஸ்கூலில் வேலை செஞ்சப்போ டீச்சர்ஸ் டே அப்போ நான் பேசிய ஃபோட்டோ. இப்போது மாணவர்களுக்கு மிட்டாய் வழங்கிய போது பேசிய ஃபோட்டோ. தொடர்ந்து ஆடியோ மட்டும் கேட்கும், கேளுங்கள்.
தற்போது நம் பள்ளியின் பட்டதாரி ஆசிரியர் திருமதி மாதேஸ்வரி அவர்கள் சிறப்புரை வழங்க வருகிறார்.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். Happy morning. இன்னைக்கு ஹாப்பி மார்னிங் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். முந்நூறு வருஷத்துக்கு மேலே அடிமையாக இருந்து நம்ம சுதந்திரம் வாங்கியிருக்கிற நன்னாள். அதனால் கண்டிப்பாக ஹாப்பி மார்னிங் தான். நன்றி. முந்நூறு வருஷத்துக்கு மேலே அடிமையாக இருந்து நம்ம சுதந்திரம் வாங்கி கொடுத்த இந்த சுதந்திரத்தை நம்ம பேணி காப்பது நம்மளுடைய கடமை. உங்களுக்கு டைம் இருக்கும்போது இந்திய வரலாறை படித்து பாருங்கள். இது ஒரு நாளில் சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. நேரம் இருக்கும்போது இப்போ என்னுடைய கணவர் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்காரு. பண்டைய கால வரலாறு, இடைக்கால வரலாறு, இப்போ தற்கால வரலாறுலாம் படிச்சுட்டு இருக்காரு. அதனால் உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கும்போது வேலையில் சேர்ந்ததுக்கப்புறம் கூட எப்படி நாம் இந்த சுதந்திரத்துக்கு பாடுபட்டோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு, எத்தனை பேர் தன்னுடைய உயிரை மாய்த்து இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது உனக்கு தெரியும். நான் ஒரு வரலாற்று ஆசிரியை அப்படிங்கிறதுனால அதனுடைய அருமை எனக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக இந்த சுதந்திர தின நன்னாளில் அனைத்து மாணவர்களும், அதாவது நிறைய பேர் வரல, வந்த மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி இந்த சிற்றுரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
சிறப்புரை வழங்கிய ஆசிரியை அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக்.
வாந்தி எடுத்து வச்சிட்டான் லைப்ரரியில்.
சுதந்திர தின விழாவிற்கு வருகை தந்துள்ள இந்தியர் அனைவருக்கும் வீர வணக்கத்தை உரித்தாக்குகிறேன்.
இந்த பொண்ணை இப்போ க்ளீன் பண்ண சொன்னால் ஜெயராம் பண்ண சொன்னால் ரேகா பச்சைமலை ரேகாங்கிறாங்க. இந்த பொண்ணை சொன்னால் நான் விழுந்துட்டேன், நெத்தியில் அடிபட்டுச்சு, நானும் வர மாட்டேங்குதுப்பா
சுதந்திர விழா சுதந்திர தின விழாவை பற்றி முன்னால் பேசிய நமது தாளாளர் மற்றும் மாணவர்கள் அவர்கள் விரிவாக மற்றும் மாதேஸ்வரி மேடம் அவர்கள் விரிவாக சுதந்திர தினத்தை பற்றி எடுத்து கூறியுள்ளார்கள்.
சொல்லிட்டேன். வாந்தி எடுத்த பையனையும் பண்ண சொன்னாங்க. அந்த பையன் வரல, இன்னுமே வரல ஸ்கூலுக்கு.